ஓம் நம சிவாய.
நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ spiritual jothidam tv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தினசரி ராசி பலன்கள், அதாவது இன்றைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இன்று பிறந்த நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் திருமண நாள் கொண்டாடும் அன்பர்களுக்கும் எங்களது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வாங்க பஞ்சாங்கத்தை பார்க்கலாம். இன்று மங்களகரமான குரோதி ஆண்டு ஆடி மாதம் 14ஆம் நாள், செவ்வாய்க்கிழமை, ஆங்கில தேதி 30-7-2024. இன்றைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரம் பகல் 1:38 வரைக்குங்க. பிறகு ரோகிணி நட்சத்திரம் வருகிறது. இன்றைய திதி தசமி திதி இரவு 7:27 வரைக்கும். இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் கூடிய நன்னாள். இன்றைய சூலம் அப்படின்னு பார்க்கும்பொழுது வடக்கு வடமேற்கு, பரிகாரம் பால். இன்றைய ராகு காலம் பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. குளிகை நேரம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசியினுடைய அதிபதி 2ஆம் இடத்துல குருவோடு இணைந்திருக்கிறார். நாலுக்குடைய சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தாய் தாய் வழி சொந்தங்களால் குடும்பத்துக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா செயலில் வேகம் கூடும், பண நடமாட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். வெளிநாட்டு வர்த்தகங்கள் சிறப்பாக அமையும். அதுலேயும் குறிப்பாக இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொடர்பாக வேலை பார்க்கக்கூடிய அன்பர்களுக்கு, தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்ல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நாள் இது. இயந்திர பணியாளர்கள் வளர்ச்சி பெறுவார்கள். கலை இலக்கியம் துறையில் பணிபுரிபவர்களுக்கு வளர்ச்சி கூடும் நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். அதே நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லவர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய ஒரு நாள். உங்கள் வாக்கினால் வசீகரம் பெறக்கூடிய ஒரு நாள். கொடுக்கல் வாங்கலில் நன்மைகள் இருக்கும். சந்தோஷப்படக்கூடிய ஒரு நாள். எது எப்படி இருந்த போதிலும் இந்த நாள் மிக மிக அற்புதங்கள் நடக்கக்கூடிய நிலை. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பிங்க். மற்றபடி இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் குருவும் செவ்வாயும் மூணாம் இடத்து அதிபதியான சந்திரன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். அப்போது தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலங்கள் கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் என்று சொல்லலாம். மிக மிக சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால், பயணத்தால் ஒரு சிலருக்கு குறுகிய தூர பயணம் ஏற்படலாம், ஒரு சிலருக்கு நீண்ட தூர பிரயாணங்கள் ஏற்படலாம். பயணத்தால் நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம், அதாவது வீட்டில் பெரியவங்க பார்த்து திருமணம் நிச்சயம் ஆகக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அதாவது உட்கார்ந்து பேசி முடிவெடுப்பீங்க. நல்லவர்களின் அறிமுகத்தால் நன்மைகள் அதிகம் கிடைக்கும். கணித துறையில் உள்ளவர்கள், அதாவது கணினி துறையில் உள்ளவர்களுக்கும் சரி, சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கும் சரி, இன்னைக்கு மிக சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்படுகிறது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒற்றுமைகள் நிலவும். மற்றபடி பணிக்கு செல்லும் பெண்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்னைக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த நாள் இனிய நாளாக அமையப்போகிறது. இனிய நாளாக அமைய எங்களது வாழ்த்துக்கள். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிர்ஷ்டமான நிறம் 1, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். 2ஆம் இடத்து அதிபதி சந்திரன் 12இல் இருக்கிறார். வருமானங்கள் வரும், ஆனால் வருமானத்துக்கு தகுந்த செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவக்கூடிய ஒரு நிலை. புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்துவீர்கள். ஒரு சிலர் புதிய தொழில் துவங்க கடன் வசதிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். கிடைச்சி நீங்கள் புதிய கம்பெனி துவங்க அஸ்திவாரம் அமைக்கலாம். வீடு கட்டுவதற்கான முயற்சியில் கூட நீங்கள் இறங்கலாம். இல்லை மனை வாங்க, நிலபுலன்கள் வாங்க சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம்.
விவசாயம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் கூட இன்னைக்கு சிறப்பான பணியை செய்து முடிப்பீர்கள். நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கும் உன்னதமான ஒரு நாள். எதிர்ப்புகள் சில இடங்களில் இருந்தாலும் அதை முறியடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம். ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், குருமார்கள், மற்றபடி சினிமா இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை பேர்களுக்கும் இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாக அமையப்போகிறது. இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லலாம். மற்றபடி திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இன்று இந்த சிறப்பான எண் 5, சிறப்பான நிறம், அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. கடகராசியில் இருக்கிற அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறதால மிக சிறப்பு. ராசிநாதன் 11இல் இருப்பது, 11இல் ஏற்கனவே குரு இருக்காங்க, செவ்வாய் இருக்காங்க, 2 கிரகம் இருக்குது. அதையும் தாண்டி ராசிநாதன் 11ஆம் இடத்துக்கு போகிறார். சூப்பருங்க, அற்புதம் நிறைந்த ஒரு நாள். பணம் பல வகையில் வந்து சேரும். சின்ன சின்ன கடன் பிரச்சனைகள் என்ன பெரிய கடன் இருந்தாலும் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு நாள். வாகன செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். வாகனம் ஒரு சிலர் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கலாம். தெய்வ திருப்பணிகளுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாள். எழுத்தாளர்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு நாள். கற்பனா சக்தி, பேச்சாளர்கள், சொற்பொழிவாளர்கள், அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு இந்த நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள், நிதித்துறை, காவல்துறை, உயர்கல்வித்துறை மற்றும் இராணுவத்துறை, ரசாயனம், மிலிட்ரி போன்ற அமைப்புகளில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த செக்யூரிட்டிஸ், காக்கி யூனிஃபார்ம் போட்டக்கூடிய அன்பர்கள் அத்தனை பேரும் செக்யூரிட்டிஸ் யூனிஃபார்ம் போடக்கூடியவர்களுக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள். வெளிநாடு செல்ல வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு உண்டு. அது கல்வி பயில இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக எல்லாம் சொந்த உத்தியோகத்துக்காக ஒரு சிலர் வெளிநாடு போகலாம். ஆக இந்த நாள் உங்களுக்கு முன்னேற்றத்திற்கான ஒரு நாள். எண் வந்து 4ஆம் எண் அதிர்ஷ்டம் எண், அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். 12இல் இருக்கக்கூடிய சந்திரன் 10ஆம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ தொழில் ரீதியாக செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். இருந்தாலும் வருமானம் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு.
சூரியன் 12இல் இருப்பதால் ஒரு பின்னடைவு அல்லது ஞாபக மறதிகள், சில குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி மருத்துவ செலவுகள் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். இந்த கௌரவம் உயரக்கூடிய சில காரியங்களில் ஈடுபட்டு மகிழ்ச்சி பெறக்கூடிய ஒரு நாளாகவும் அமையும். கௌரவம் உயரக்கூடிய சில காரியங்களில் ஈடுபட்டு மன மகிழ்ச்சி பெறுவீர்கள். வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுவீர்கள். கணவன் மனைவி இடையே இருந்து வந்த சண்டை சச்சரவுகள், வாக்குவாதங்கள் விலகி நல்ல சுமூகமான சூழல் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை செலவுகள் உண்டு. சுபகாரிய செலவுகள் ஏற்படும். மருத்துவ செலவும் உண்டு. இருந்த போதிலும் இன்னைக்கு உங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். அதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். இந்த 8ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால அறிமுகம் இல்லாத இடம், நபர்களிடம் மிகுந்த எச்சரிக்கையோடு பணியாற்றுங்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான வண்ணம் பிங்க். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு யோகம் மிகுந்த நாள். எப்படிங்க யோகம்? ஆமாம், 9ல் குரு இருக்கார், செவ்வாய் இருக்கார். அதையும் தாண்டி 11ஆம் இடத்த அதிபதி பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். இது பெரிய விஷயம் இல்லையா? அப்போது இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு யோகம் மிகுந்த நாள். நினைச்சது மட்டும் இல்லை, நினைக்காததையும் சாதிக்கக்கூடிய ஒரு நாள். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு உண்டு. குறுகிய தூரத்தால் நன்மைகள் உண்டு. ஒரு சிலர் நீண்ட தூரத்திற்கான பிரயாணத்திற்கு அடித்தளம் போடுவீர்கள். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மிக சிறப்பாக இருக்கும். என்ன ஒரே ஒரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், இந்த கற்பனை கவிதை, அதாவது கற்பனை ராஜ்யங்களில் இருக்கக்கூடியவர்கள், கதை கவிதை எழுதுபவர்கள் சிறப்பான நாளாக அமைகிறது. வெளிநாட்டில் பணிபுரிபவர்களுக்கு பெருமைகள் சேரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. ஒரு சிலருக்கு அறிமுகம் இல்லாத நபர், வேற்று மொழி பேசும் அன்பர்களால் கூட நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். இருந்த போதிலும் வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் வீண் பேச்சுகள், வீண் விவாதங்களை தவிர்ப்பது மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அரசு பணியாளர்களுக்கு அனுகூலம் மிகுந்த ஒரு அற்புதமான நாள். ஏன்னா குரு செவ்வாயோடு இணைஞ்சிருக்கார், சூரியன் 11லே இருக்கார். அப்போது அரசு நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அனுகூலம் மிகுந்த ஒரு நாள். வண்டி வாகனங்கள் வாங்குவது குறித்து இல்லத்தில் சுப காரியங்கள் நடத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவீர்கள். இன்றைய அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராசிநாதன் 10ஆம் இடத்தில் போய் அமர்ந்திருக்கிறார். மிக சிறப்பு. தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள், முயற்சி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, தனியார் துறையில் இருக்கிறவங்க அதிகாரிகளை சந்தித்து சில நன்மைகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். கலைத்துறையில் இருப்பவர்கள், குறிப்பாக எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், இவங்கெல்லாம் கற்பனை வளம் மிக்க அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இந்த நாள் அமைகிறது. கற்பனை திறன் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பணம் பல வகையில் பையை நிரப்பக்கூடிய ஒரு நாள். வேலை இல்லாமல் சும்மா இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ஏதாவது ஒரு வேலை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். போய் வேலை பார்த்து நல்லா சம்பாத்தியம் பண்ணுவீங்க. பயணம் மேற்கொள்வதன் மூலம் ஒரு சிலருக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாகவும் இது அமைகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறத விட உங்களுக்கு செலவினங்கள் வருமானத்துக்கு விட கம்மியாக தான் இருக்கும். செலவினங்கள் சுப செலவாக தான் வரும். 11ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு வரும். இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமைகிறது. இன்றைய அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் 7ல் குரு, இனி சாதிக்கக்கூடிய ஒரு நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசி அன்பர்கள் சாதிக்க போகிறீங்க, நல்ல சரித்திரம் படைக்க போகிறீங்க, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உங்களை பொறுத்தவரையிலையும் ஒரு சிலர் புதிய வீடு கட்டுவதற்கான இல்லை புதிய மனை வாங்குவதற்கான திட்டங்களை தீட்டுவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு கூட இந்த நாள் ஒரு அற்புதமாக இருக்கும், சாதிக்கக்கூடிய ஒரு நாள். ரியல் எஸ்டேட் துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உண்டு. ரசாயன துறையில் உள்ளவர்களுக்கும் விவசாயம் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கும் அற்புதமான ஒரு நாள். பணியாட்களால் ஏற்படும் தொல்லைகள் விலகி நல்வழி அமையக்கூடிய நாளாக அமைகிறது. குழந்தைகளால் பெருமைப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள். பெரிய மனிதர்களின் சந்திப்பும் அவர்களது ஆசியும் பெறக்கூடிய உன்னதமான ஒரு நாள். அதிர்ஷ்டமான எண் 9, நிறம் ரோஸ். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்கல் இன்று நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். கலைத்துறை அன்பர்கள் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு நாள். அதிர்ஷ்ட வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் பங்குதாரர்களிடம் விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. பேச்சாற்றல் மற்றவர்களை கவரக்கூடிய ஒரு நாளாகவும் அமைகிறது. வெளிநாடு சென்று படிக்க, வேலைவாய்ப்புக்காக செல்ல அதற்கான ஒரு வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வீர்கள். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். ஒரு சிலருக்கு சிறு விபத்துக்கள் ஆளாக நேரிடலாம். நிதானம் தேவை. நல்லதும் கெட்டதும் கலந்தே நடக்கக்கூடிய ஒரு நாள். இன்று விழிப்புணர்ச்சியுடன் இருப்பது நல்லது. இல்லையெனில் மற்றவர்களால் நீங்கள் ஏமாற்றப்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. வெளியில் போகும்பொழுது உங்களது உடைமைகளை பாதுகாப்பாக எடுத்து செல்லுங்கள். பொருள் களவாடப்படலாம் அல்லது திருடப்படலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையும் தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். அதுக்காக ரொம்ப பயந்துடாதீங்க. தொழில் உத்தியோகம் சிறப்பாக செல்லும். தொழிலில் நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும். உத்தியோகத்தில் ஒரு மேன்மையான ஒரு அமைப்பை பார்க்க முடியும். தந்தையது உடல் நலத்தில் அக்கறை தேவை. தான தர்மங்கள் செய்து நன்கொடைகள் வழங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. பிள்ளைகளுடைய தேவை அறிந்து அவங்கள மகிழ்ச்சி பண்ணுவீங்க. மற்றபடி இந்த நாள் உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா அதிர்ஷ்டமான எண் 2, நிறம் பச்சை. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண வரவு என்பது அதிகரிக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும், பண மழை பொழியும். ஆனால் குடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். நண்பர்கள் மட்டுமில்லை, உறவினர்கள் மட்டுமில்லை, கணவன் மனைவி இடையே கூட கொஞ்சம் பார்த்து பேசுங்க. பேசுவதில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கல் அறவே வேண்டாம். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்குமா? நிச்சயமாக கருத்து பேதம் ஏற்படும். நாலாம் வீட்டை சனி பார்ப்பதால் வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தருவதில் சிக்கல் இருக்குது. வண்டி வாகனம் சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும், பின்னாடியே பார்த்தீங்கன்னா வண்டி ரிப்பேர் ஆகி ரிப்பேர் செலவு, பழுது பார்க்கக்கூடிய செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படக்கூடிய ஒரு நாள். மற்றபடி இந்த காவல்துறையில் இருக்கிறவங்க, அரச அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், நீதித்துறையில் இருப்பவர்கள், இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவர்கள், இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாளாக அமைகிறது. தந்தையின் உடல் நலத்தில் அக்கறை தேவை. மற்றபடி உங்களுக்கு இந்த நாள் நல்ல பணவரவையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தினாலும் கூட மன உளைச்சல் இருக்கும், டென்ஷன் இருக்கும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த நாள் அற்புதமான ஒரு நாளாகத்தான் அமையப்போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் பல வண்ணம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தினரிடையே கொஞ்சம் வீண் வாக்குவாதங்கள், சண்டைகள் வரக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்று எடுக்கும் காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனபோதிலும் அறிமுகம் இல்லாத நபர்கள், வேற்று மொழி நண்பர்களாலும் புதியவர்களின் ஆதரவுகள் சில நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒற்றுமையுடன் இருக்க பழகி கொள்ள வேண்டும். சுப காரியம் பொருட்டு பிரயாணம் ஒரு சிலருக்கு ஏற்படலாம். மனைவியால் கணவனுக்கும் கணவனால் மனைவிக்கும் நற்பெயர் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக அமைந்தாலும் டென்ஷன் இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு அமைப்பு, டென்ஷன் ஏற்படும். ஏன்னு சொன்னால் உங்களுக்கு 7ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் அவங்க தேக ஆரோக்கிய குறைவு கூட ஏற்படலாம், கணவனுக்கோ மனைவிக்கோ. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். ரியல் எஸ்டேட் பணியாளர்கள், நிதித்துறை நீதித்துறையில் பணிபுரிபவர்கள், அரசு உயர் அதிகாரிகள் இவங்களுக்கெல்லாம் ஒரு உன்னதமான ஒரு நாள், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். அதுவும் விவசாயம் சார்ந்த பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறவங்களுக்கு சிறப்பான ஒரு நாள். இன்றைய அதிர்ஷ்ட எண் 4, நிறம் கருப்பு. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். மீன ராசியில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படும். அது தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும். மற்றபடி உங்களுக்கு வண்டி வாகனங்களில் செல்பவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக போகணும். பேசுவதில் எச்சரிக்கை தேவை. குடும்பத்தில் ரொம்ப ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருக்கணும். ஒரு சிலருக்கு ஞாபக மருதியால் குழப்பங்கள் ஏற்படலாம். நேற்று நைட்டு ஒன்று சொல்லுவீங்க, காலையிலேருந்து வேறு ஒன்று செய்வீங்க. இருந்த போதிலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பீர்கள். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். குருவருளும் திருவருளும் நிறைந்து காணப்படுவதால் இன்று தலைக்கு வரது தலைப்பாயாட போகக்கூடிய ஒரு நாள். 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. மற்றபடி அரசு விவகாரங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகி அங்கே நிர்வாகத்தில் நல்ல பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சிறப்பான ஒரு நாள் என்றே சொல்லலாம். மற்றபடி நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். கூட்டுத் தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளும் ஆதரவாக இருப்பார்கள். ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள். இன்னைக்கு அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.